துஷாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா அரோகரா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் பயங்கரமாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் திட்டி கிழிச்சிருக்காரு கூட சொல்லலாம். என்ன காரணத்தினால அப்படின்னா, நம்ம பிக் பாஸ் வீட்டில் உள்ளவங்க இப்போ ஒழுக்கம் இல்லாமல் தெரியுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரூலை பயங்கரமாக பிரேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டயத்துக்கு எந்திக்கிறது கிடையாது, கொரட்டை விட்டு தூங்கிட்டுலாம் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பிக் பாஸ்க்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் வீட்டு தலைவராக நம்ம துஷார் தான் இருக்கார். அவரே ரூலை வந்து பயங்கரமாக பிரேக் பண்ணிட்டு இருக்காரு. மைக்கை கலத்தி வச்சுட்டு நம்ம அரோரா கூட தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதுவும் நைட்டெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவ்ல அந்த கன்றாவியான காட்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தா நமக்கே இவ்வளோ கோவம் வருது. அதை பார்த்தா பிக் பாஸ் கோவம் வராமையா இருக்கும். பயங்கரமாக கோவப்பட்டு இப்போ கண்டிக்கவும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் துஷார் இனிமேல் நீங்கள் தலைவராக இருக்க தகுதியே இல்லை உங்களுக்கு, நீங்கள் உங்களோட பதவியே வந்து அப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பதவியே வாங்கிட்டாங்க. இந்த வாரம் வந்து யாருமே தலைவர் கிடையாது, தலைவர் இருந்தும் நீங்கள் ஒழுக்கம் இல்லாமல் தான் இருக்கிறீங்க, கொரட்டை விட்டு தூங்கிட்டு தான் இருக்கீங்க, ஒரு டிசிப்ளின் நீங்கள் மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக நம்ம பிக் பாஸ் வந்து திட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிதான் அரோராக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. துஷார் தனியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது நான் நல்லா தான் இருந்தான். அந்த அரோரா வந்து பின்னாலே லோலோன்னு வந்து நம்ம துஷாரும் மைண்டு மாறி கடைசி லோலோ அரோரா பின்னால் போன பிறகு கேமே சொதப்பிட்டாங்க கூட சொல்லலாம். துஷார் என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுக்கப்புறமும் இவ்வளோ பட்ட பிறகும் அரோரா பின்னாலே நம்ம துஷார் அலைஞ்சிட்டு இருந்தான்னா கூடிய சீக்கிரத்தில் பெட்டியை தூக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. திருந்தி பட்டது போதுயா, இன்னும் அரோரா பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தனியாக கேம் விளையாண்டானா சூப்பராக டாப்பில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.